எல்லாருடைய கேம் பிளே பற்றியும் இவர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ராணவுடைய கேம் பிளானை பற்றி எல்லாருமே சேர்ந்து, ராணவ் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்காரு, அருண் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இவங்க ரெண்டு பேர்த்துடைய கேம் பிளானை சௌந்தர்யா, ஜெஃப்ரி, ரயான் இவங்க எல்லாருமே சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. முத்துக்குமரன் மெயினாக பல விஷயங்களையும் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அல்டி பாஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைவ் அப்டேட்ஸுக்காக. ராணவ் என்ன கேம் ஆடுறான்? சாச்சனா வெளியேறாங்க, சுனிதா வெளியேறாங்க, எல்லாரும் வெளியேறாங்க. சி சுனிதா கூட அப்போ வைல்டு கார்டு வந்ததுக்கு அப்புறமும் உள்ள கேம் ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் வெளியேறிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருக்கு. முக்கியமாக முத்துக்குமரனுக்கு. முத்துக்குமரன் இங்கே ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறார். என்னன்னா, ராணவுடைய கேம் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது ரொம்ப தெளிவானது. அவன் என்ன பண்றோம் அப்படின்றத தெரிஞ்சு புரிஞ்சு இந்த கேம் ஆடிக்கிட்டு இருக்கான், அது யாருக்குமே புரிய மாட்டேங்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணி விடுறாரு சௌந்தர்யாக்கு எல்லாத்துக்குமே. அது எப்படி நம்மளும் இதை பார்த்துட்டு தான் இருக்கோம், ஆனால் ராணுவ எங்கேயுமே எதுவுமே பெருசாக பண்ணுற மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்குறீங்களா? முத்துக்குமரன் சொல்றது என்னன்னா, ஒரு பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னால் எந்த பிரச்சனைக்குள்ள நான் போய் பேசினேன்னா, எந்த பிரச்சனைக்குள்ள நான் இங்கே இருந்தேன்னா, இந்த கருத்தை சொன்னேன்னா இது வெளியே போகும் அப்படின்றது வரைக்கும் அனலைஸ் பண்ணி தான் ராணவ் இந்த கேம் ஆடுறான். ரொம்ப சைலண்டாக நான் ஒரு இன்னசென்ட் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறான். அது அது தனியாக இப்போ இங்கே எல்லாருமே ஒரு ஒரு ஸ்டைல் ஆஃப் கேம் ஆடிட்டு இருக்கோம். ஆனால் ராணவ் செப்பரேட்டாக அவன் வேற ஒரு ஸ்டைல் ஆஃப் கேமை வந்து ஆடிட்டு இருக்கான் அப்படின்றத வந்து முத்துக்குமரன் பதிவு பண்ணுறாரு. உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு என்னன்னா, அந்த ராணவ் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் உள்ள சஸ்டெயின் பண்ணுறதுக்கான காரணம் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ள வந்திருக்கக்கூடிய அது மேபி பதினேழு பேராக இருக்கட்டும், இருபது பேராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உள்ள வந்திருக்கக்கூடிய ஆட்கள் பல பேரும் இன்ட்ரெஸ்டிங்கான எந்த விஷயங்களுமே இந்த சீசன் பண்ணலன்றது உண்மை. மக்களுக்கு என்ன பிடிக்கும்? இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பிடிக்கும், டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் பிடிக்கும். அது காமெடியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பாயிண்ட் எடுத்து வச்சு பேசுகிறதா இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், திறமைகளை ப்ரூவ் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு மக்கள் எப்பயுமே எல்லா சீசனுமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த சீசன் நேர் மாறாக ஒரு திறமையுமே இல்லாத ஆட்கள் ஒரு பத்து பேரை தூக்கி போட்டால் எப்படி இருக்கும்? ஒரு பதினஞ்சு பேரை தூக்கி போட்டால் இருக்கும். வெறும் நாடகம், வெறும் நடிப்பு, வெறும் வன்மம் அப்படின்னு போனதுனால மக்களுக்கு யாரை சப்போர்ட் பண்ணுறது, யாருக்கு வந்து ஓட்டு போடுறன்ற ஒரு கன்ஃபியூஷன் இன்ன வரைக்கும் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? பொதுவாக இருக்கக்கூடிய மக்கள் யாரையும் சப்போர்ட் பண்ணாமல், இப்போ முத்துக்குமரன், ஜாக்லின், சௌந்தர்யா அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்க அதை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் அதை தாண்டி யாரையுமே சப்போர்ட் பண்ணாமல் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க யாருக்கு ஓட்டு போடுறது அப்படின்ற கன்ஃபியூஷன் இன்ன வரைக்கும் இருக்குது அப்படின்றதான் என் கருத்து. உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. ஏன்னா அவங்களால செலக்ட் பண்ண முடியல. வார வாரம் அவங்களுடைய டிசிஷன் மாறுது. வார வாரம் அங்கே யார் பர்ஃபார்ம் பண்ணலையோ, அவங்களுக்கு யார் பிடிக்கலையோ அவங்க வெளியே போகணும் அப்படின்ற ஒரு எஃபர்ட்டை போடுறாங்கன்றது என் கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இந்த கான்வர்சேஷன் மூலமாக ராணவுடைய கேம் பிளேவும் அருணோடைய கேம் பிளேவும் உடச்சு தள்ளியிருக்காரு முத்துக்குமரன். அருண் என்ன பண்றாரு, ஒரு இடத்துல சவுண்டாக பேசுறது மூலமா, ஒரு இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி ஒரு விஷயத்த கன்வே பண்றது மூலமா சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம், ஓகே, எக்ஸாம்பிளுக்கு இந்த கை க்ளவுஸை போட்டு பாக்ஸிங் பண்ணுங்கன்னு மஞ்சரி அமுச்சு விட்டு அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே முத்துக்குமரன் எடுத்து காட்டுறாரு. சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்த எக்ஸாம் ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லி இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி முடிச்சு போட்டு, என்ன சொல்றது, முழங்காலுக்கும் இப்படி முடிச்சு போட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முடிச்சு போட்டு ஒரு விஷயத்த பண்றது அருண் தான். அவர் கொடுக்குற கண்டென்ட்டு இப்படி தான் இருக்குது. மாக்கிங் அப்படின்னு காலையில் சௌந்தர்யாவோட ஆரம்பித்த கண்டென்ட் அதுவே எப்படி முடிஞ்சுன்னு தெரியும். ஸோ இந்த அனலைசேஷனை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. முக்கியமாக ராணுவ பற்றி முத்துக்குமரன் சொன்னது எப்படி இருக்கும், அது உங்களுக்கு ஏதாவது தோணியிருக்கா? எந்தெந்த இடங்கள்ல அவர் வாண்டடாக ஒரு என்ன சொல்கிறது, நான் ஒரு பாவம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராக் பிடிச்சி போகிறார் அப்படின்னு தோணுன்றதை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.